ගරු සිවඥානම් ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கௌரவ ஹினிதும சுனில் செனவி அவர்களை 2025-3-6 தேதியாகிய இன்று பாராளுமன்ற நிலையியற் கட்டளை 27(2) கீழ் கேட்பதற்கு என்னுடைய முதலாவது கேள்வி, யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ராஜமக விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? இரண்டாவது கேள்வி, அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள ஏறத்தாழ 20 பரப்பு காணியின் உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை தங்களிடம் கையளிக்குமாறு நீண்ட காலமாக அகிம்சா வழியில் போராட்டம் நடத்தி வருவதை அமைச்சர் அறிவாரா? இவ்விகாரை அமைந்திருக்கும் காணிகள் திருத்தப்பட்டவாறாக 1950ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க காணி சுவீகரிப்பு சட்டத்தின் லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் நம்பர் 1950 as amended கீழ் அரசினால் ஏற்கனவே சுவீகரிக்கப்பட்டுள்ளதா? அவ்வாறு சுவீகரிக்கப்பட்டுள்ளதாயின் அது தொடர்பான வர்த்தமானி பிரசுரத்தின் இலக்கத்தினையும் என்ன நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்பட்டது என்பதனையும் அமைச்சர் அறிய தருவாரா? ஒரு நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்படும் காணியினை இன்னொரு நோக்கத்திற்காக பாவிக்க முடியாது என்பதனை அமைச்சர் அறிவாரா? அவ்விகாரை அமைந்துள்ள காணியானது விகாரை அமைப்பதற்கென சுவீகரிக்கப்படவில்லையாயின் அக்காணிக்குள் விகாரையினை கட்டியிருப்பது சட்டத்திற்கு முரணான செயல் என்பதனை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா? தங்களது காணியினை தங்களிடம் கையளிக்குமாறு போராடி வரும் காணி உரிமையாளர்களுக்கு அரசனுடைய தீர்வு என்ன என்பதை அமைச்சர் அறிய தருவாரா?
இந்த சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சினுடைய விவாதத்திலே கலந்து கொள்வதையிட்டு நான் பெருமகிழ்வு அடைகிறேன். இலங்கையின் சுகாதார குறிகாட்டிகள் ஏனைய ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடும்போது நல்ல நிலையிலேயே உள்ளது. இருந்தபோதும் 2021 2022 ஆண்டுகளில் ஏற்பட்ட கோவிட்-19 தாக்கம், அதே போல இந்த நாட்டிலே ஏற்பட்ட பொருளாதார நிலைமை காரணமாக உலகில் உள்ள நாடுகளைப் போல எங்களோட நாட்டிலும் சுகாதார நிலையில் மோசமான பாதிப்பு ஏற்பட்டது. குறிப்பாக சுகாதார சேவை வளங்களில் ஏற்பட்ட தாக்கமே இதற்கான முக்கிய காரணமாகும். இதனால் மக்கள் தமது சேமிப்பில் இருந்து சுகாதாரத்துக்காக பெருந்தொகையான நிதியை செலவிட நேரிட்டது. இந்த நிலை எமது மக்களின் பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை செலுத்துவதால் அவர்கள் ஏனைய தேவைகளுக்காக செலவிடக்கூடிய பணத்தின் அளவில் தாக்கம் செலுத்துகிறது.
Order please. Order please. Deputy Speaker will come to the chair.
Honorable member, you may please continue.
உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு, அதாவது யூனிவர்சல் ஹெல்த் கேர் கவரேஜ், அதன் தரத்திலிருந்து குறைவடைவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. எனவே உலக சுகாதார நிறுவனம் உலகளாவிய சுகாதார பாதுகாப்பை உறுதிப்படுத்த ஆரம்ப சுகாதார பராமரிப்பு அணுகுமுறையை நாடுமாறு ஆலோசனை வழங்கியுள்ளது. அதாவது பிரைமரி ஹெல்த் கேர் அப்ரோச் இதற்கு ஒரு சிறந்த முறைமை என்பதை உலக சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது. சுகாதாரம் என்பது அபிவிருத்தியின் முன் நிபந்தனை மட்டுமல்ல, இது அபிவிருத்தியின் வெளிப்பாடு மற்றும் அளவுகோலாகும். இலங்கையின் சனத்தொகை 2050ஆம் ஆண்டளவில் அண்ணளவாக 25 மில்லியனை எட்டலாம் என கூறப்படுகிறது. இலங்கையின் சனத்தொகையில் மூத்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையிலே வாழுகின்ற மக்களுடைய ஆயுட்காலம் அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையின் இறப்புக்கான காரணத்தை பார்த்தால் பாரிசவாதம், ஸ்ட்ரோக், இருதய நோய், இரண்டாவதாக சலரோகம் மற்றும் நாள்பட்ட நுரையீரல் நோய்கள் அதற்கு அடுத்ததாகவும் காணப்படுகிறது. மொத்த இறப்பை பார்க்கும்போது 74.8 வீதமானவர்கள் தொற்றாத நோயாலேயே இறப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எமது நாடு ஆரம்ப சுகாதார பராமரிப்பு முறையை மேலும் அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவையில் இருக்கின்றது. ஆரம்ப சுகாதார அபிவிருத்தி என்பது உகந்த திறன், சமமான விநியோகம், தயாரிப்புகளுக்கான அணுகல் வசதி ஆகியவற்றை நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த நாட்டினுடைய சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நாங்கள் புதிய ஒரு அணுகுமுறையை நாடி போக வேண்டிய தேவை இங்கு காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் அடுத்ததாக எங்களுடைய மாவட்டத்திலே உள்ள பிரச்சனைகளை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே எங்களுடைய வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் இயங்குகின்ற விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு முழுமை பெறாத நிலையில் காணப்படுகிறது. கௌரவ அமைச்சர் அவர்கள் அதை நிறைவு செய்வதற்காக 600 மில்லியன் ரூபாய் மேலதிகமாக தேவைப்படுகிறது. உங்களுடைய பிரிவில், உங்களுடைய அமைச்சில் இருந்து இந்த 600 மில்லியனை ஒதுக்கீடு செய்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட இருதய மற்றும் சிறுநீரக சிகிச்சை பிரிவை இயங்க வைப்பதற்கான ஆளணியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். நெதர்லாந்து நாட்டினுடைய நிதியினூடாக வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய பிரதேசங்களிலே விசேட மருத்துவ பிரிவுகள் உருவாக்கப்பட்டது. அந்த பிரிவுகள் தற்போது முழுமையாக இயங்க முடியாத, அதிலிருந்து மக்கள் முழுமையாக பயன்பெற முடியாத நிலைமை காணப்படுகின்றது.